அப்ப கட்டுன நாடுல களவாணி பயம் அணிய தூக்கி போகும் காலா. அப்ப கிளவி சொன்னாலா,
முட்டை சாமியெல்லாம் தத்துருவமா இருக்கா? ஆதி காலத்துல முன்னோர்கள்லாம் எப்படி நம்மளை இந்த சாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க? அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிசேரி காளிமுனி ஐயா, ஒத்தக்கால ஜப்பானி ஒரு கால நொண்டியா, நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் அந்த ராமநாட்டு கருப்புலாம் இங்க வருதா? உங்களுடைய தெய்வத்தை மனதார நீங்க கும்பிட்டு நினைச்சு கொஞ்ச நேரம் நினைவேன், நான் கூப்பிடும் போது உனக்கு கண்ணீரே வந்துடும். அதே சமயம் யார் யாரு அருள் வந்த ஆடுறீங்களோ அடுத்த வருஷம் உங்க குடும்பம் மென்மேலும் சிறந்து எல்லா செல்வமும் இருக்கும். இது உண்மை. நாங்க பரம்பரை கோடாங்கி சொல்ற வாக்கு இது வரைக்கும் தப்புனது கிடையாது. சாமியை அழைக்கிறேன், தத்துருவமா அது வருதா இல்ல பாட்டை மூட்டையும் சாமி இப்பெல்லாம் படத்துக்கு கழிச்சான்னு பார்ப்போம். எக்கோ ஹலோ ஹலோ ஹலோ. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட இன்னைக்கு சிவகங்கை மண்ணு செழிக்கிறதோ என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்சம் வேணா இரணியூர்ல உன் தங்கச்சி பத்திரகாளிய கூட்டிக்கிட்டு எந்திரி. நார மறக்காத, நார மறக்காத, ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல, 48 மடக்கம்மாயா ராமநாட்டு எல்லைய விட்டு கிளப்புதுடா செங்குதிரே. அங்கே கலுங்கு புடுங்கி போகுதப்பு, அடைக்க ஊரு சன அடைக்க முடியாத கம்மாயா. உன் சொல்வாக்கு அருளோடு நின்றுச்சடா, கலுங்கெல்லாம் ஓடுனத நின்றுச்சடா. ராமநாட்டு கருப்பு கொஞ்ச நேரம் உன் குதிரை ஏறி இந்த இரணியூர்ல நான் மக்களை காக்கிறேன் என்று சொல்லி எந்திரி. ஆதி நாளையில நம்ம கிழவன் கிழவையெல்லாம் குடிக்க ஊரலில்லே, முப்பாட்டங்களுக்கு கும்பிட சாமி இல்லே, பரப்பனெல்லாம் பிறங்கொடியா பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா கும்பிட்ட சாமி மம்மாண்டு போயிரும். இந்த சீமையில 12 வருஷம் பாராமலையில்லை.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், இரணியூர்ல எப்படி நான் புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இரணியூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி பிள்ளை வளர்க்கிறாடா. இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு இரணியூர்ல ஆதி காலத்துல எல்லாம் மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் ஆதி நாளையில இரணியூர்ல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு அம்பியாவதி பட்டணம் மதுரை 5 லட்ச வீதியா மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய. அப்ப கணத்த வார ஏத்தி பத்தரகாலிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய வாசனை திரவியா அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவே தேரு முட்டி வீதிக்கிட்டா அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பார தானேத்தி வண்டியில பாறை ஏத்தி ஒத்த கடை வழியினி வடையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு. ஐயோ நான் தினமும் வணங்கின இரணி ஒரு கருப்பனை கனமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இரணி ஒரு கருப்பை எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, முன்னடி ஊத்து தண்ணி என்ன வத்தல உனக்கு 600 நல்ல வருஷமா என் காலி முடியா. சீமா கருவ உடமரத்தான் படுக்க அந்த உடமரத்து உள்ள ஒத்தமுள்ள எவனும் எடுக்க முடியாது. உன் கலிசரி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் இரணியூர்ல நான் இருக்கேன், என்ன அருளு குறையல. இரணியூர்ல இருக்கிற சாமிக்கெல்லாம் வீரம் பத்தல, என்ன வீரம் பத்தல.
கெட்டிக்கார சாமி வர போறையா, உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க வர போறியாடா. 1000 பாட்டுல சாராயா
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முடிக்க அடிநாக்குக்கு பத்தாது. 3000 பாட்டுல சாராயா என் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதடா. இன்னைக்கு சுருட்டு வட அடிக்குத புயரணி உருள என் சீமானே கொஞ்ச நேரம் நீ குத்த வச்சது மதுரை மேல மடையா மேல மடையத்தைய விட்டு என் பாண்டி நீ தங்கி இருக்குது கருப்பா யுரணியா. கொஞ்ச நேரம் கருப்பா யுரணிய விட்டு எந்திரி. 18 படிக்காவலா உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா ஊதுவத்தி வர அடிக்கிறப்பு. அந்த 18 லாடர்களையும் 18 படியில சமாதி ஆக்கிட்டா. மலையாள நாட விட்டு நீ கீநாடு இறங்கையிலே இந்த இரநீருல கொஞ்ச நேரம் என் 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு பின்னாலிட என் நொண்டிச்சாமிய காண
ஓடி வாடா கருப்பா.
நொண்டிச்சாமி கிளம்புதடா. கருப்பனுக்கு இரணியூர்ல கிளவி அங்கே வெள்ளாம செஞ்ச நெல்லாம் புறாம் போட்டு சாமிக்கு மணி கட்டணும்னு கிளவேண்ட சொல்லிட்டா. இரும்பு மணி வேணா, இந்த தெய்வத்துக்கு பித்தாள மணி கட்டுன நான் மாட்டேன். அப்ப கட்டுன நாடுல களவாணி பயம் மணிய தூக்கி போகும் காலா. அப்ப கிளவி சொன்னாலா, உனக்காக நெல்லெல்லாம் போட்டுட்டு நாங்க பட்டினியா கிடந்தாலும் மணி கட்டுனா மணிய காணாமுடா கருப்பு என்று கிளவி அழுதாளா. அப்ப இடியோட மழை வந்து குத்தி கிளப்புதுடா, குத்தி கிளப்புதுடா அந்த களவாண்ட மணியே. காலையில கருப்பேன் காலடியில கிடஞ்சிட வெங்கல மணிட்டா.
துள்ளி வாடா கருப்பா.
நான் கூப்பிட்டது கேட்கலையா என் ஜீவானே கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல நான் வீரம் குறையலடா. ஆதி பாட்டேன் கூப்பிட்ட சாமிக்கு வீரம் குறையலடா. வந்துருச்சோ தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவாடா சாடோ வீச்சருவா சாமி வீச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடோ வீச்சருவா சாமி
வெள்ளி புரியவா 18ஆம் படி பெரிய
முடியருவா கருப்பே முடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பே விச்சருவா.
ஆளுகிற முடியதுவா உனக்கு முடியதுவா அசையாவா வீச்சருவா உனக்கு ஆத்துக்களை கருங்குட்டி ரத்தம். கொஞ்ச நேரம் இரணியூர்ல விளையாடு, இன்னும் நீ வரவே இல்லை. கருங்குட்டியா ரத்தம் கேட்டா கருப்பே ரத்தம் கேட்டா காலடிக்கு உனக்கு 51 எலுமிச்சம்பழம் ஆணிக்கால் செருப்பு போட்டதெல்லாம் மங்க மாட்டு போனையா. கூப்பிட்டது கேட்கல, கொஞ்ச நேரம் விளையாடு.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
பிறந்தது மலையாள கருப்பே மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியல. பிறந்தது மலையாள கருப்பே மலையாள பேரு கொண்ட தீர்த்தக்கார நாக்கு அந்த 18ஆம் படியா. பிறந்தது மலையாள கருப்பே மலையாள பேரு கொண்ட அழகு மலைக்காடு. அந்த வனக்காடு
அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
படுத்தது கலுங்கடியா கருப்பே கலுங்கடியா பார்வா பார்த்தா அவன் தென்ன ஓடியா விளையாட்ட காணோம். உன் விளையாட்ட பார்க்கணும் அந்த மக்கள் மிரள கூடாது. கட்டி போட்டாடா உன்னைய. கொஞ்ச நேரம் ஆடு, நீ யாருன்னு இந்த ஊருக்கு காமிடா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
மலட்டாத்து தண்ணியில கருப்பே தண்ணியில உன் பெட்டி வருகிற ஒத்தையில அந்த மலட்டாத்து தண்ணியில ஒத்தையில உச்சி நேரம் 1 மணிக்கு பெட்டி வந்து இறங்கும் போது அழகு போல வனக்காடு பச்சை பச்சை மலையாள நாட்டை வெட்டி கருப்பே நாட்டை வெட்டி தமிழ்நாட்டு எல்லாமே உனக்கு காவல். ஏன் சோனையா கொஞ்ச நேரம் விளையாடு. ஏன் கள்ளிச்சேரி கம்மாயாரா என் முடியா கம்மாயாரா நீ கால் வச்சு கை கழுவுனா கழுக்கடி போத்தல். ஓடியா கொஞ்ச நேரம்.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு
தாராண்டா எங்க கருப்பு, உன தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வந்தாண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, உன தந்தாண்டா தங்க கருப்பு.
எந்த முன்னே சீரி பாயுதா கருங்குட்டி சிலையாக எந்த முன்னே சீரி பாய்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு. மக்கள் எல்லாம் நூறாண்டு காலம் வாழணும். என் கருப்பு என்னைக்கு எரிஞ்ச அருவா வீண் போனதுடா. கருப்பு எல்லா மக்களையும் காப்பாத்தட்டும்.
அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டையைச் சேர்ந்த ராணி சிறி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அவ ஊரோர ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையத்தை அடக்க முடியல, ஆசையத்தை அடக்க முடியல.
எதையுமே நீ அடக்க வேணாம்.
ஏமானே.
ஒளி ஒளி அமைப்பு MM audios Muthur. MM audios Muthur. அருமை அருமை.